ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிகினராக இருக்கீங்க இல்லை ரொம்ப பிஸியான ஒர்க்கராக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே யூஸ் ஆன இந்த கைடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரில் டிசைன்லாம் மேக் பண்ணும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை வந்து ஃப்ளிப்கார்ட் ஆப்பில் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு கூட ரொம்ப கம்மி தாங்க. 220க்கு நான் இது ரெண்டுமே சேர்த்து வாங்கினேன். நல்லா இருக்குது. ஆல்ரெடி அந்த ஸ்க்ரூ எப்படி நம்ம மாட்டுறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். இப்போது இந்த ஸ்க்ரூவை லேசாக நான் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு கைடை ஃபஸ்ட்டு மேலே தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு நம்ம அந்த ஸ்க்ரூவை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்க அந்த டபுள் கைடை நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த ஸ்க்ரூவை திருப்பி ப்ரெஸ் பண்ணுறோம். அதில் வந்து இந்த ஃப்ரில் மேக் பண்ணுற pleated foot வந்து நம்ம மாட்டிக்கலாம். இப்போ ஈஸியாக நம்ம வந்து ஃபிட் பண்ணிட்டோம். நீங்கள் இந்த ஃபுட்டை வந்து மாட்டிட்டோம், கைடு வந்து நம்ம மாட்டிட்டோம். மாட்டிட்டு லேசாக மேலே வந்து தூக்கி விட்டுட்டு அங்கே இருக்க ஒரு சின்ன ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் நல்லா டைட் கொடுக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட்டாக, அதாவது சின்ன சின்னதாக ஃப்ளீட் டிசைன் சுருக்கம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வேணுமோ அந்தளவுக்கு டைட் கொடுக்கணும். இப்போ நான் நார்மலாக லூஸாக இருக்கதை அப்படியே வச்சு stitch பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு லைட்டாக ஒரு சுருக்கம் கொடுக்குது பாருங்கள். ஆல்ரெடி அது சுருக்கம் மாதிரியே இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக அந்த கைடை மாட்டிட்டு அப்படியே stitch பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ நான் அதை வந்து லேசாக மேலே தூக்கிக்கோங்க. கைடை தூக்கிட்டு அந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு திருப்பி வந்து கைடை கீழே இறக்கிக்கோங்க. நீங்கள் கைடு மாட்டும் போதும் சரி, கைடை கலட்டி வெளியே எடுக்கும் போதும் சரி, இந்த மாதிரி டைட் வைக்கும் போதும் சரி, கைடை மேலே தூக்கிக்கோங்க. இப்போது நான் வந்து நல்லா டைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டாவதாக அங்கே வச்சு தையல் போடலாம். இப்போ நான் கைடை கீழே இறக்கிட்டேன் பார்த்தீங்களா. நம்ம நார்மலாக எப்பவும் போல் stitch பண்ணுற மாதிரி stitch பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இதோட லிங்க் இருக்குமான்னு. நான் வந்து பெய்டு ப்ரொமோஷனோ லிங்க் இந்த மாதிரி லிங்க் கொடுக்குறதோ எதுவுமே இல்லைங்க. வாங்குகிறோம், அது நல்லா இருக்குது அப்படின்னா நம்மளை மாதிரி டெய்லர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக ஆகட்டும்னு அதை வந்து நான் போடுறேன். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன் சிஸ்டர். நீங்கள் வந்து pleated foot அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலும் சரி, இல்லை இந்த இமேஜ் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி செக் பண்ணாலும் சரி. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு சுருக்கம் வச்சு தைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து சுருக்கம் வருது. பெரிய பெரிய டிசைனர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணி பேபி ஃப்ராக்ஸு, அப்புறம் நம்மளோட அந்த குர்த்தி எல்லாம் ரெடி பண்ணும்போது சுடிதார் டிசைனுக்கெல்லாம் சின்ன சின்ன ஃப்ளீட்டெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, லாங் ஃப்ராக்கு மேக்ஸி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபுட் தான் யூஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வைக்கிறது கண்டிப்பாக பயன் இல்லாமல் போகவே போகாது, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா ஃபுல் டைட் கொடுத்துட்டு stitch பண்ணுறேன். அது இன்னுமே நல்லா நெருக்கமான ஒரு சுருக்கமாக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட் வச்சு குழந்தைங்களோட ஃப்ராகு, ஸ்கர்ட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ல எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். நம்ம ஸ்லீவ் மேக்கிங், அப்புறம் காலுக்கு கீழே சுருக்கம் வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி தைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நெருக்கமான சுருக்கங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இந்த கைடு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு பனியன் கிளாத்து. நான் இதில் வந்து stitch பண்ணி காட்டுறேன். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் அப்படியே லூஸ் இல்லாமல் கரெக்டாக வச்சு stitch பண்ணோன்னா நமக்கு தையல் வந்து கொஞ்சம் லைட்டான சுருக்கம் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நல்லா அந்த பேக்கில் இருக்க ஸ்ப்ரிங்கை வந்து இப்போ பாருங்கள், நான் வச்சு தைச்சு காட்டுறேன். ஆப்போசிட் சைடில் இருக்க அந்த ஸ்லீவ் ரவுண்டையும் பாருங்கள், இப்போ நம்ம தைச்சிக்கிட்டு இருக்க அந்த ஸ்லீவ் ரவுண்டையும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பேட்டர்ன் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன சைஸு ப்ளவுஸ் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த சைஸ் எல்லாம் உங்களுக்கு பேட்டர்ன் போட்டு கொரியர் அனுப்புவேன். இது போல் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது ஆப்போசிட்லேயே இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம இந்த கைடு வச்சு stitch பண்ணோம். எவ்வளோ அழகாக நெருக்கமாக அந்த ஃப்ரில் வந்து ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம்னு பாருங்கள். நம்மளோட டைமும் ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து முடிச்சிடலாம். அதனால் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது நல்லா இருக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இந்த கைடும் அந்த ஸ்க்ரூவும் ஈஸி ஸ்க்ரூவும் சேர்த்து நான் வாங்கினேன். தனித்தனியாக தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது ஈஸியாக இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து பாருங்கள், அந்த கைடு இப்படி தான் இருக்கும். அதோட பேக்கில் ஒரு சின்ன ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு டெய்லரிங்கில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிடுங்க. நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். நன்றி.